பிரதிகளே இனி ரத்தனமொழி மீது போர் போவதில்லை சர்வாதிகாரியாக வர சரி செய்த மந்திரி மகாபெரமன் சூழ்த்தியது கைது செய்யப்பட்ட இதுவரை நடந்தவற்றிற்கு என்னை மன்னித்து விடுங்கள் மக்கள் ஆட்சிதான் தரும் மகிழ்ச்சி தரும் என்று புரிந்து கொண்டேன் இனிமேல் இந்த மணிமொழி தான் உங்கள் முதல் ஜனாதிபதியாக தளபதி உக்ரசேனரை நியமிக்கிறேன் ஜனாதிபதி மதிப்புக்குரிய மக்களை உங்கள் பிரதிநிதியாக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன் உங்கள் கட்டளைப்படி நடக்க வேண்டியவன் நான் இனி உங்கள் விருப்பப்படியே ஜாதி இருக்காது ஒரே நீதி இருக்கு சர்வாதிகாரம் இருக்காது சமத்துவம் இருக்கும் குலம் ஒன்றுதான் கடவுளும் அப்படியே கண்மூடி வழக்கம் எல்லாம் மண்மூடி போகும் இவைகள் தான் இன்றிலிருந்து அமையப்போகும் ஆட்சி அதற்கு உங்கள் ஆதரவு ஒத்துழைப்பு தேவை ஆரம்பத்திலிருந்து மந்திரியின் சூழ்ச்சிகளை மட்டம் தட்டி கடைசியில் தன் வாழ் வலுமையால் மந்திரியை கொன்றது பிரதாப வீரன் அவன் சிறந்த தேசபக்தன் அது மட்டுமல்ல மந்திரியின் கல்லறை மீது குடியரசு கட்டப்பட காரணமாக இருந்தது பிரதாபன் தான் அவனை நாட்டின் தளபதியாக நியமித்திருக்கிறேன் தோழர்களே சுதந்திர குடியரசின் ராணுவத்தில் யுத்தவரி இருக்காது

ஒ பாத்தியா பசா வரும் ஆட்சி மாறினதும் மழை பெய்து போயிடும் நாங்கள் நினைக்கிறோம் உனக்கு மாத்திரம் கொடையா